Hello friends, welcome to Shre's Home. இன்றைக்கி இந்த வீடியோவில் குயிக்கான ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலாம் வாங்க. நல்லா உதிரி உதிரியாக சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஜூஸியான சேமியா கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கேசரி செய்கிறது ரொம்ப ஈஸி. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக இந்த கேசரி செஞ்சிடலாம். வாங்க இந்த வீடியோவில் சேமியா கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்து முந்திரியோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி பாதி வறுப்பட்டதும் இதில் கொஞ்சமாக திராட்சை சேர்த்து வறுத்துக்கோங்க. முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுப்பட்டதும் வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே நெய்லேயே ஒரு கப் சேமியா சேர்த்துக்கோங்க. சேமியாவை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் எந்த சேமியா எடுத்தாலும் சேமியாவை நல்லா வறுத்துட்டு கேசரி செஞ்சிங்கன்னா சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கேசரி நல்லா உதிரி உதிரியாக வரும். அதே மாதிரி சேமியா வறுக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சு வருங்க. சேமியா வறுபடுறதுக்குள்ளே கேசரிக்கு தேவையான தண்ணி சூடு பண்ணிக்கலாம். எந்த கப்பால் ஒரு கப் சேமியா எடுத்தனோ அதே கப்பால் ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே உங்களுக்கு விருப்பமான ஃபுட் கலர், வாசனைக்காக கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பக்கம் சேமியாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் கொதிக்க வச்ச தண்ணியை சேமியாவில் சேர்த்துக்கோங்க. இதை ஃபர்ஸ்ட் டைம் செய்கிற மாதிரியா இருந்தால் ஒரே டைமில் எல்லா தண்ணியும் கொட்டிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. எல்லா தண்ணியும் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி இந்த மாதிரி கொதி வந்ததும் மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு இது நல்லா வேக விட்டுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சேமியா இந்த மாதிரி பாதி வெந்து வந்திருக்கும். அடிக்கடி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் திரும்ப மூடி வச்சு இதை வேக விட்டுருங்க. மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே சேமியா சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள், தண்ணி எதுவும் இல்லாமல் சேமியா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கேசரிக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் ஒரு கப் சேமியா எடுத்தனோ அதே கப்பால் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துனதும் சர்க்கரை சேமியாவோட ஒன்றாகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி சேமியா கொஞ்சம் இலக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். இது கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், சேமியா நல்லா கெட்டியாகிருச்சு. இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. முந்திரி திராட்சை நெய் மூணுமே சேமியாவோட ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பரான சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. சேமியாவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி அடுப்பை சிம்மில் வச்சு சேமியாவை ஒரு நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான சேமியா கேசரி ரெடி ஆயிருக்கும். பாருங்கள், பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக ஜூஸியான சேமியா கேசரி ரெடி ஆயிருச்சு. இந்த சேமியா கேசரி செய்கிறது ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேமியா கேசரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், கொஞ்சம் கூட கரண்டியில் ஒட்டாமல் அல்வா மாதிரி சூப்பராக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், குயிக்காகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த சேமியா கேசரி செஞ்சு பாருங்கள்.